தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர் நலச்சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு சார்பாக பத்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று பெருந்து பெருந்திரள் முறையீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூவாயிரத்தி எட்நூறு துணை சுகாதார நிலைய காலி பணியிடங்களை வந்து கிராம சுகாதார செவிலியர்களை கொண்டு உடனடியாக நிரப்ப வேண்டும். சட் சட்டத்தை காரணம் காட்டி போடாமல் இருக்கிறத தவிர்த்துட்டு போட உடனடியாக போட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். தற்காலிக பணியாளர்களை கொண்டு தடுப்பூசி பணியை துணை சுகாதார நிலையங்களில் போடப்படுவதை உடனடியாக கைவிட வேண்டும். அது வசதியற்ற குடியிருப்புகள், அதாவது ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர்ல வந்து நூற்றி எண்பத்தஞ்சு சதுரடி தான் இருக்கும். அந்த சதுரடியில வந்து பிஹெச்என், அதாவது தங்குறதுக்கான குவார்டர்ஸ் ரெண்ட்டுன்னு சொல்லி அவங்க சம்பளத்திலேருந்து பிடிக்கிறத நிறுத்தணும். அனைத்து குடியிருப்புகளுக்கு வந்து வாடகையற்ற குடியிருப்பு, இலவச வாடகையற்ற இலவச குடியிருப்பு வந்து வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஆண் பணியாளருக்கு நிலை ரெண்டு நிலை ரெண்டுலேருந்து நிலை ஒன்று வந்து அஞ்சு டு எட்டு எட்டு வருஷத்துல கிடைக்கிறது போல கிராம சுகாதார கிராம பகுதி சமுதாய சுகாதார செவிலியருக்கும் முன் தேதியிட்டு அதே அஞ்சு டு எட்டு வருஷத்துல கிடைக்கணுன்றதை கேட்கிறோம். எங்க துறையில தொடர்ந்து கேட்டுட்டு தான் வரோம். அது இன்னும் கிடைக்காம தான் இருக்கு. அது திருப்பி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். டிஎம்சிஹெச்ஓ போஸ்டிங் வந்து குறுகிய கால, அதாவது தாய்சேய் நல அலுவலர் பயிற்சி குறுகிய காலத்துல வழங்கி சமுதாய சுகாதார செவிலியருக்கு ஐம்பது டு ஐம்பது பர்சன்டேஜ்ல கிடைக்கணுன்றது எங்களோட கோரிக்கையா வச்சுட்டு இருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கையாக எங்களோட உண்ணாவிரத போராட்டமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சென்னையை நோக்கி அமையும் பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மா காயத்ரி தேவி, மாவட்ட தலைவர். சுகாதார செவிலியர்களே ட்ரெயின்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் போடாம இருக்காங்க. அந்த அந்த போஸ்டிங்கை இப்ப அவங்களுக்கு கொடுக்கணுன்றது கேட்கிறோம். ஏன்னா தற்காலிக பணியாளரை கொண்டு தடுப்பூசி பணியிலன்னு சொல்லி மாற்று பணி வரைக்கும் அதை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஆணையை வந்து ரத்து செய்து கிராம சுகாதார செவிலியருக்கு படிச்சுட்டு ஏழை எளிய மக்கள்ல இருந்து தான் வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணுன்றதை கேட்கிறோம். அப்புறம் அரசாங்க வேலை வந்து எட்டா கனியா ஆயிடும். அதை இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம்.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
பதவி உயர்வை வழங்க வேண்டும், வழங்க வேண்டும்.
சமுதாய சுகாதார செவிலியர்கள் போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.